கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 31. ஆண்டாண்டு காலமாக நாம் ஆண்டு அனுபவிச்ச மண்ணில் அணை கட்ட போகிறாங்களாம்ப்பா. அணையா? சைக்கிள் தேவர் தூக்கி போட்ட குண்டு படீர்னு வெடிச்சதும் அம்பலக்கல்ல ஆடி அசைய குபுக்குன்னு குதிச்சு எந்திரிச்சிச்சு கள்ளிப்பட்டி ஆளுக. தேக்கடி குமுளி தண்ணி வைகையாத்து வழியாக வருதா இல்லையா? அதை சோழ வந்தா மதுரை ராமநாதபுரத்துக்கு குடி தண்ணிக்கும் பாசனத்துக்கும் கொண்டு போகணுமா? அங்கே இங்கன்னு அலைஞ்சு இதாண்டா தோதான இடம்னு இங்கே வந்திருக்காக அணைக்கட்ட. இது நெசமா பொய்யா? நாலெழுத்து படித்தவன் நான் தானு காமிக்க ஊருக்கே கிறுக்கு குத்துறானா உளருவா என் சைக்கிள் தேவன். ஊரில் ஒரு ஈ காக்கா பேசலை. அணை கட்டினா நல்லது தானப்பா, அப்படியாச்சும் இந்த பொட்டை காட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும். பல்லு விழுந்த கடவாயில் நமத்து போன புகையிலையை அதக்கிக்கிட்டே பெரும்போக்கா பேசிச்சு தும்மை குண்டு பெருசு. ஆமாமப்பா, பெருசு சொல்கிறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல. இனியாச்சும் காடுகரை நல்லா விளையும்ல. முள்ளு காட்டில் 5-6 ஏக்கர் சரளக்காடு வச்சிருக்கிற செவத்த வீரன் உச்சு கொழுந்து போனார். அங்கங்கே அலைய வேணாம், மாடு கண்ணுக தம்போக்கில் தண்ணி குடிச்சிருங்க. செம்பட்ட கவலை தீந்துச்சு. நல்லதா போச்சப்பா, இனி வங்கோடையிலையும் வத்தாது கிணறு. அணையில் தண்ணி தேங்குனா கிணத்துக்கு உள்ளூத்து கிடைக்கும்ல. மாடு கண்டு விற்று வீட்டு தகரத்தை பிரித்து விற்று கிணறு வெட்டி தவிச்சு போன பித்துக்காலு பெருமாள் பூத்து பூரிச்சு போனார். எல்லாரையும் பேச விட்டு கேட்டுக்கிட்டு இருந்து கொடுத்த காசுக்கு குறை வச்சிடக்கூடாதுன்னு உனக்காச்சு எனக்காச்சுன்னு மூச்சுள்ள மட்டும் வீடியோ கடைசி வரை ஒரு இழு இழுத்து எரிஞ்சிட்டு அதை காலில் போட்டு மிதிச்சிட்டு அங்கேயே காரி துப்பிட்டு பெருந்தொண்டையில் பேச ஆரம்பிச்சாரு சைக்கிள் தேவர். ஏன்பா பேப்பயல்களாக சேர்ந்து பேசுறீங்களப்பா? எப்பா செவத்த வீரா, காடுகரை இருந்தா தானே விளையும். ஏழை செம்பட்டை, மாடு கன்று இருந்தா தானடா தண்ணி குடிக்கும். ஏழை பித்துக்காலு பெருமாள், கிணறு முங்கி போச்சுன்னா ஊத்து எதுக்கு ஊத்து? பேசுகிறாங்க வேறு பேச்சு, படிக்காத பட்டி கட்டு பயலு. சைக்கிள் தேவர் பேச பேச கூட்டத்தில் ஒருவன் கடுப்பானான். இவர் பெரிய 10ஆம் கிளாஸ் படித்தவர், ஏயா குண்டக்க மண்டக்க குறுக்குச்சால் ஓட்டுற, பின்பக்கமாக என் பெடல் ஓடுற, பேசுனா நேராக பேசு. நம்ம ஊரில் அணை கட்டுறது நல்லதா கெட்டதா? 50 மைல் 100 மைல் தூரத்தில் இருக்கிறவனுக்கு அணை கட்டுறது நல்லதப்பா. 5 மைல் 10 மைல் தூரத்தில் இருக்கிறவனுக்கு அணை கட்டுறது கெட்டதப்பா. எப்படி என்ன கெடுதி வந்துடும்? அணை கட்டினா தண்ணி தேங்குமா இல்லையா? தேங்கும். தண்ணி தேங்குற இடமெல்லாம் முங்குமா இல்லையா? முங்கும். அதில் கள்ளிப்பட்டியும் முங்க போகுதுடா களவாணி பழுகளா.
கள்ளிப்பட்டி முங்க போகுதா? வேற வேற வயசு கொண்ட தொண்டையில் ஒரே கேள்வி. கள்ளிப்பட்டி மட்டுமா, நம்ம சாராங்கத்தில் இருக்கிற 10-12 ஊர்களும் மொத்தமாக முங்க போகுதப்பா. ஆண்டிப்பட்டி தேனி எல்லாம் இதானப்பா பேச்சு. போடா போடா கேனப்பேல, அணை கட்டுறதாவது ஊர் முங்குறதாவது. மாட்டு கோமியம் மெஞ்சா மழை முங்க போகுது. ஆனை வருது புலி வருதும்பாக கடைசியில் அறத்தவளை கூட வராது. ஏ ஒன்றரை கண்ணு பெருசு, சைக்கிள் தேவர் சொல்கிறத மிதமாக நினைக்காதப்பா. சர்க்கார் வியாபாரம் சரியாக இருக்கும். அணை கட்டுறது மெய்யா இருந்தால் நம்ம பூமியை விட்டு போக வேண்டியதாக தான் இருக்கும். அதெல்லாம் நடக்கிற காரியமா? நாம் அன்னாடம் கும்பிட்ற சாமி நம்மளை ஆற்றுல விட்டுருமா? விடாதப்பா. அவங்க அணை கட்டுவாங்களா? கட்டி பார்க்கட்டும். முத்தாளம்மன் கோயில் வேலு எதுக்கு இருக்கு? பலியாடு தின்னுப்புட்டு பல்லு குத்தவா? ஒரே எரி எரிஞ்சு அணையை உடச்சி விட்டுட்டு போயிடாதா? வெட்டி பேச்சு பேசாம வேலையை பாருங்கப்பா. போங்கப்பா போங்க. ஊருக்குள்ளே இந்த பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கப்ப வெயில் தாங்காம துண்டை ரெண்டா மடிச்சு தலையில போட்டுக்கிட்டு தெற்கு காட்டில் கத்தரி விதைக்கி களை எடுத்துக்கிட்டு இருந்தாரு பேயத்தேவர். 7-8 மாசத்துல எல்லாம் தீர்மானமாகி போச்சு. சகலத்தையும் அளந்து சர்வே பண்ணி இன்னதுக்கு இன்னதுன்னு எழுதி கணக்கெடுத்து விட்டாங்க சர்வேஸ்வரன்க. பெரியாரான பெருகி வைகை ஆற்றுல வர்ற தண்ணியை தேக்கி வைக்க 72 அடி உயரம் போதும்னு குழாய் சட்டை போட்டவர்களும் தொப்பிகளும் கூடி முடிவெடுத்துட்டாங்க. மத்திய நிலத்தடி நீர்க்கழகம்னு ஒன்று இருக்காமல, இந்தியா பூரா எங்கே தண்ணி இருக்குது எங்கே பாறை இருக்குன்னு அங்கே ஒரு மேப்பு இருக்கான். அதில் மதுரை ஜில்லா மேப்பை வாங்கியாந்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஓட்டி பார்த்ததுல இந்த கரட்டுக்காட்டு பள்ளத்தில் தான் 1000 அடி நீளத்துக்கு பாறை இருக்குன்னு கண்டுபிடிச்சாகலாம். எந்த ஒரு அணையும் பூமிக்கு அடியில் இருக்கிற ஒரு பெரும் பாறை மேலே தான் நிற்குமா. இல்லாட்டி தேக்கி வச்ச தண்ணி போறேன் போறேன்னு பூமிக்கு அடியில் போயிருமா. அணைதாங்கிற பாறை, ஆறு போகிற பாதை, அணையை முட்டி சேர்க்கிற கரடு, தண்ணியை தேக்கி வைக்க ஒரு 20 சதுர மைலுக்கு சும்மா வெள்ளை வெட்டியை விரிச்சு காய போட்ட மாதிரி வெட்ட வெளி. சர்க்கார் நினச்ச மாதிரியே சகலத்துக்கும் பொருத்தமான இடம் அதுதான் முடிவாகி போச்சு. ஒரே ஒரு சின்ன இடைஞ்சலு, பருவ பொண்ணு மூஞ்சியில் பருவந்த மாதிரி அங்கொன்று இங்கனுமா பட்டிகை 10-12 கிடக்கு. அவங்களும் வெளியேற்றணும் மாட்டேன்னு மல்லு கட்ட பிறகு அரசாங்கத்தை மீறி ஆடு மாடுக என்ன பண்ணும்? போனால் கழுதக போயிட்டு போகுதுக. அதிகாரிகள் யாரும் அந்த ஊர் ஆளுகளை மனுஷ கூட்டமாகவே மதிக்கலை. சனநாயகம் மாதிரி தெரிகிற சர்வாதிகாரம் தானே அரசாங்கம். அணைக்கட்ட போகிறாங்களாம் அணைக்கட்ட போகிறாங்களாம்னு பேசி பேசி சலிச்சு போன சனங்க வாரபோது வரட்டும் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு அவங்க பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சாக. உழுகிறவன் உழுகுறான், விதைக்கிறவன் விதைக்கிறான். காடுகிற வாக்கு மாடு கண்ணு மேய்க்க இருக்கப்பட்ட மகராசனுங்க கரிசோறு ஊற்றி நெல்லுச்சோறு திங்க, இல்லாத பக்கிக கோரக்கிழங்க பிடுங்கி அந்த வெந்நீல போட்டு வேக வச்சு திங்க, கல்யாணம் காது குத்து விசேஷமெல்லாம் அது அது பாட்டில் அப்பப்போ நடக்க காலம் சும்மா ஓடுதையா நாலுகால் பாய்ச்சல்ல.
அணை கட்ட போகிறது நிச்சயம், ஆனால் ஊர் முங்குறது நிச்சயம் இல்லைங்கிற நம்பிக்கையில் இருந்தார் பேயத்தேவர். கத்தரி விற்று மிளகா விற்று இந்தா இந்தான்னு நெருக்கி 3000 ரூபா சேர்த்துட்டாரு. அந்த வைரவனும் சீலக்காரியை மட்டும் வழிவிட்டா இல்லைன்னு போன தோட்டம் என்னது ஆயிராதா? நாயக்கர் வப்பாட்டியை கையெடுத்து கும்பிட்டு துட்டு இந்தாதாயி தோட்டத்தை கொடுத்துருன்னு மீட்ட மாட்டேனா? அழுக்கு பிடிச்ச ரூபாய்களையும் அழுக்குப்படியாத கனவுகளையும் அடிமடியில் கட்டி பத்திரமா பாதுகாத்துக்கிட்டே வந்தார் பேயத்தேவர். ஆடு மாடு மேய்க்கிற பொம்பளை ஆம்பளைகளுக்கு மத்தியில் ஒரே அலம்பல் சலம்பல் தான். கரட்டில் என்னமோ அதிசயம் நடக்குதான். குழ குழையாக குடையிற மிஷின் வந்து இறங்கியிருக்கான். டப்பு டப்பு டப்புன்னு டீசலில் ஓடுதான். சும்மா பூமிக்குள்ளே புகுந்து ஆதிசேஷன் தலையை தேடி அலையுதான். கல்லையும் மண்ணையும் கடிச்சு துப்புதான். அது உள்ள புகுந்து கொட கொடன்னு கொடையிறத பார்த்தா நம்மூர் கிணத்து தண்ணி ஊத்தெல்லாம் ஏகமாக அங்கே ஓடி எந்திரிச்சிரும் போல இருக்கு. 50 அடிக்கு ஒரு குழியை 10 இடத்துல போட்டிருக்காங்களாம். ஒரு சர்க்கார் இன்ஜினியரும் மண் ஆராய்ச்சி பண்ணுற ஒரு அதிகாரியும் கண்ணை கட்டினா கையை கட்டினா தொசுக்கு தொசுக்குன்னு ஓடியாடுற 7-8 எடுபடிகளுமா ரவ்வும் பகலும் அந்த இடத்துல ஒரே வேளை ஓயாமல் நடக்குதான். தொலைக்கருவி போட்ட இடத்துல தொலப்பாங்கருவி செலுத்தி பூமிக்கு கீழே எத்தனை அடியில் பாறை இருக்குன்னு கண்டுபிடிக்கிற பூர்வாங்க வேலை தான் அவங்க இப்போ பார்க்குறது. மண்கண்டம் தாண்டி மணல் கண்டம் தாண்டி கரும்பாறை கண்ட இடத்துல நொங்குன்னு உட்காரும் தொலப்பாங்கருவி. ஆஹா பாறை வந்துருச்சேன்னு சாமி கும்பிட்டு சந்தோஷப்பட முடியாது. அது நெசப்பாறையா பொய்ப்பாறையா வெறும் கருங்கல் குண்டான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகுதானையா பாறையை தின்ன ஆரம்பிக்கும் தொலப்பாங்கருவியோட இரும்பு பல்லு. 10-15 அடி வரைக்கும் அதே பாறை அசங்காமல் இருந்து 50 அடிக்கு ஒரு குழாய் போடுற எல்லா குழியிலையும் கரும்பாறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா அணைகட்டுற ஆளுகளுக்கு தங்கம் கிடச்ச மாதிரி. அப்புறம் ஒரு தடையும் இல்லை, அணை வேலையை மடமடன்னு ஆரம்பிக்க வேண்டியதுதான். ரவ்வும் பகலும் சும்மா பூமி சுற்றுற மாதிரி நிற்காம சுற்றின தொலப்பாங்கருவி கடைசி 50 அடியில் கரும்பாறை தான் இருக்குன்னு கண்டுபிடிச்ச உடனே தொப்பிகளை ஆகாயத்தில் தூக்கி எறிஞ்சு ஆகான்னு குதிச்ச இன்ஜினியர்களும் அதிகாரிகளும் அன்னைக்கு ராத்திரி உள்ளூர் மிக்சரை வச்சுக்கிட்டு வெளியூர் சரக்கை அடித்து கொண்டாடிட்டாக கொண்டாடி. வெயில் தாழ்ந்த நேரம், விடிய காட்டியில் வீடை விட்டு போன மனுஷங்களும் மாடு கண்ணுகளும் வீடு தேடி வார நேரம். மாடு கண்ணுகளை வயிறு நிறைய மேய விட்டு ஒட்டி போன வயிற்றோட வந்துக்கிட்டு இருக்காக ஊர் ஆளுக. காற்று கனகாத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு ஊருக்குள்ள. ஊருக்கு வெளியே கொட்டி வச்சிருந்த சாம்ப மேடுக வெள்ளை வெள்ளேர்னு காற்றுல பறக்கிறது. ஊருக்கே சாம்பிராணி போட்ட மாதிரி இருக்கு. தரையோட தரையா கீழே படந்து விழுந்து கிடந்த சீம கருவேல கிளைக அப்படியும் இப்படியும் பேயாட்டம் ஆடி பள்ளம் பறிக்குதுக. அம்பலக்கல்ல ஓரமாக வளர்ந்து வளராமல் சவளை வாஞ்சி நிற்கிற அரசங்குட்டி இருக்கிற கொஞ்சம் இலைகளை வச்சுக்கிட்டு கார சாரமாக பேசிக்கிட்டு இருக்கு காத்தோட. அந்த காற்று சத்தத்தையும் கிழிச்சுக்கிட்டு சர்ரு புருன்னு வந்ததையா ஊருக்குள்ள ஒரு வயசான ஜீப்பு. காணாத மிருகத்தை கண்ட மாதிரி ஒன்று கூடுது ஊரே. அம்பலக்கல்லுக்கு வந்து ஒரு இழுவை இழுத்து இருமலை நிறுத்தி நின்றுச்சு சீப்பு. அறியாத சின்னஞ்சிறுசுக ஹே ஹேன்னு கூச்சல் போட்டு கூட ஏதோ விவகாரம் வந்திருக்கு போல இருக்குன்னு விவரமான ஆளுக நிதானமாக எட்டு வச்சு நடந்து வந்தாக.
தலையில் ஒரு தொப்பியும் நெஞ்சுக்கு குறுக்க சிவப்பு பட்டையும் மார்புல போட்ட ஒரு பைய ஐயா இறங்கலாம்ங்கிற மாதிரி வாய் பொத்தி நின்னா. குழாய் கால் சட்டையும் அரக்கை சட்டையும் நெத்தி ஏறி நிற்க முன்வழுக்கையும் வெள்ளை தோளும் வெடச்ச மூஞ்சியுமா சீப்பை விட்டு மலார்னு குதிச்சாரு தாசில்தாரு. கழுத்துக்கு ரொம்ப வேலை கொடுக்காம கண்ணை மட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைய விட்டு வேட்டி சட்டை போட்ட பூச்சிகளை பார்க்குற மாதிரி அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்தாரு. கையில் ஒரு களக்கத்தும் தோளில் ஒரு மம்பட்டியை மாட்டி மாடு பிடிச்சி வந்த பேயத்தேவர் கூட்டத்தை கண்டு அதே கோலத்தில் அப்படியே நின்னாரு. ஆட்டுக்குட்டியை இழுத்து பிடிச்சி மொக்கராசன் அங்கேயே நின்னா. கள்ளிப்பட்டி ஊருக்கு பேர் வச்சிருக்கான் பாரு பேரு. இந்த ஊர் நாட்டாம யாருமேன்? தோளில் கிடந்த துண்டை ஒரு மரியாதைக்கு கக்கத்தில் இடுக்கிக்கிட்டு நான் தான் சாமி அப்படின்னு தாசில்தார் முன்னால் வந்து நின்னாரு நாட்டாம. அரசாங்கம் அணை கட்டுது தெரியுமில்ல? சொல்லிக்கிட்டாக. நீங்கெல்லாம் ஊரை காலி பண்ண வேண்டியிருக்கும். ஏன், எதுக்கு காலி பண்ணணும்? தண்ணி தேங்குற பரப்புக்குள்ளே உங்கள் ஊரும் இருக்குது. இனிமே இங்கே தவளை மீன் தான் வாழ முடியும், மனுஷன் வாழ முடியாது. முறைப்படி அரசாங்கத்திலேருந்து நோட்டீஸ் வரும், காலி பண்ண தயாராகுங்க. ஐயா, அணை கட்டுறது நெசமா? ஆமாம். தண்ணி எங்கள் ஊருக்கு வருமா? வரும். அணையை 5 அடி 10 அடி தள்ளி கட்ட முடியாதா? எங்கள் ஊர் மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு? உங்கள் ஊர் மட்டும் இல்லை பெரியவரே, காமக்காப்பட்டி, கரட்டுப்பட்டி, பின்னத்தேவம்பட்டி, வடமலை நாயக்கம்பட்டி, சாவடிப்பட்டி, பசுக்காரம்பட்டி, சொக்கானூர், மெட்டூர், சக்கரப்பட்டி, குருவியப்பம்பட்டி, பன்னியாவீடு, இந்த எல்லா ஊரையும் காலி பண்ண சொல்லித்தான் அரசாங்க உத்தரவு. ஒரு வெடலை பையன் அம்பலக்கல்லேருந்து பழுச்சுன்னு தவ்வி, சர்க்காரு பெரிய சர்க்காரு, சாக மாட்டாத சர்க்காரு, நாங்கள் பிறந்த பூமியை விட்டு போக முடியாதியா, போயா அப்படின்னு தாசில்தார் மூஞ்சியில் மூச்சு படுற தூரத்தில் பேசிட்டு போனான். ஏயா இப்படி பூட்ஸ் போட்ட காலில் உயிர் தளத்தில் மிதிக்கிறீங்க? இங்கே அணை கட்டுங்கன்னு யாராச்சும் உங்ககிட்ட வந்து அழுதமா? பின்னத்தேவம்பட்டி பெருசு சாராய தொண்டையில் சத்தம் போட்டுச்சு. அணை கட்டுறது நீங்களும் நானும் முடிவு பண்ணுற விஷயம் இல்லையா, அரசாங்கம் போட்ட 5 ஆண்டு திட்டத்தில் முடிவானது. எங்கள் அடுப்பு அமர்த்துறதுக்கு 5 ஆண்டு திட்டம் போடுறாங்களுக்கு 5 ஆண்டு திட்டம். கூடியிருந்த கூட்டமே காய்ச்சி மூச்சுன்னு கத்தவும் சுட்டு விரலை மட்டும் தலைக்கு மேலே ஒசத்தி அமைதினாரு தாசில்தாரு. சோழவந்தான் பகுதியில் விவசாயம் பண்ண வேண்டியிருக்கு, மதுரை ராமநாதபுரத்துக்கு தண்ணி கொண்டு போக வேண்டியிருக்கு. இங்கே அணை கட்டலைன்னா அங்கே ஆள் செத்து போகும்யா. அது வரைக்கும் தாசில்தார் கூசாமல் பேசுகிறத பேசாமல் கேட்டுக்கிட்டு இருந்த பேயத்தேவர் மாடுபிடி கைத்தை தூக்கி எறிஞ்சிட்டு களக்கொத்து மம்மட்டியோட கூட்டத்தை பொழந்துக்கிட்டு முன்னுக்க வந்தார். ஐயா தாசில்தார் ஐயா, வெளியூர் ஆளுக தண்ணி இல்லாமல் சாகக்கூடாதுங்கிறீங்களே, நியாயம். உள்ளூர் ஆளுக தண்ணியிலேயே சாகலாமா? இது எந்த ஒரு நியாயம்? தாசில்தார் மூஞ்சில ஈ ஆடலை, கூட்டம் மூச்சு விடலை. காத்தடிக்கிற சத்தம் தவிர அவர் கேள்விக்கு வேற பதில் இல்லை.
ஊருக்குள்ள அதிகாரி வந்திருக்கிறாரே, பச்சை தண்ணியாச்சும் கொடுக்காட்டி பண்பாடு இல்லையே. இட்லி சுட்டு விற்கிற செவனம்மா ஒரு சொம்புல பால் சுட வச்சு கழுவியும் கருப்பாக இருக்கிற ஒரு டம்ளரில் எடுத்து ஓடியாந்தா. செவத்த வீரன் அதை வாங்கி சர்ரு புருன்னு ஒரு ஆற்று ஆற்று நீட்டுனாரு. சொர சொர சொரன்னு நுர கட்டி நிற்கிது பால். அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்து அவராக சிரிச்சுக்கிட்டாரு தாசில்தாரு. கள்ளிப்பட்டியை காலி பண்ண சொல்லி வந்திருக்கேன், எனக்கு பால் உபசாரமா? சும்மா குடிங்கய்யா, நாங்கள் பாம்புக்கு கூட பால் ஊத்துற சாதி. சைக்கிள் தேவர் யதார்த்தமாக சொன்ன சொல்லு எங்கேயோ போய் குத்த பால் வேணாம்னு செய்கை பண்ணிவிட்டு பிடிச்சி வச்ச சுவர் மாதிரி இறுக்கமாகி போனார் தாசில்தாரு. கடைசியாக சொல்கிறேன், காலி பண்ணிக்கிங்க, இல்லைன்னா காலி பண்ண வைப்போம். ஐயா, இந்த மண்ணை விட்டால் எங்களுக்கு தெற்கு வடக்க தெரியாது, நாங்கள் எங்கே போய் பொழைக்கிறது? நீங்கள் எங்கேயும் போய் பொழைக்கலாம். பிச்சைக்காரங்களுக்கு எல்லா வீடும் சொந்த வீடு தான். நாடோடி கூட்டத்துக்கு எல்லா ஊரும் சொந்த ஊர் தான். தாசில்தார் இப்படி ஒரு சொட்ட சொல்லி சொல்லி முடிச்சாரா இல்லையோ, பேயத்தேவர் மாடு அப்பத்தான் வாழை தூக்கி போட்ட சூடான பச்சை சாணியை எடுத்து தாசில்தார் மூஞ்சியில் நச்சு நடிச்சா மொக்கராசு. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.